ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாங்க, ஓட்டப்பிடாரம் ரெஜிஸ்டார் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. எப்போது வென்றான் கிராமத்தில் இருந்துங்க 1 ஏக்கர் 61 செண்டுங்க சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 15 அடி தாரோடு முகப்பிலே உள்ளதுங்க. தாரோடு முகப்பு 206 அடி உள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர் கிடையாதுங்க. போர் போட்டிங்கன்னா நல்ல தண்ணீர் வளம் இருக்குன்னு சொல்கிறாருங்க. மதுரை டு தூத்துக்குடி 4 வழிச்சாலையில் இருந்து வெறும் 3 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. 32 அடி தார் ரோட்டில் இருந்து 2.5 கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடத்திற்கு அமைந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு மிக மிக அருகிலேயே உள்ளதுங்க. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 90% ரெட்டியார் சமுதாயத்தினர் இருக்கிறார்கள். மீதம் 10% பிள்ளைவாள் சமுதாயத்தினர்கள் இருக்கிறார்கள். இந்த இடத்திற்கு பார்த்தீங்கன்னா இருபுறமும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த இடத்தை சுற்றிலும் மர வகைகள் அதிகமாக உள்ளதால் எந்த மரக்கன்றுகள் வைத்தாலும் எளிதாக வளருங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு 4 கையெழுத்துக்கள் மட்டுமே போதுமானதுங்க. இது பூர்வீக சொத்து என்பதால். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிள்ளைவாள் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு 15 லட்சம் மட்டும்தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இன்று இந்த இடத்தின் விலை குறைவுதாங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான Ani Properties என்பதை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.